om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ கஷ்டப்பட்ட காலமும் அழுது வடிஞ்ச காலமும் அரற்றி ஆர்ப்பாட்டம் செய்த காலமும் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ஆமியன் செல்வமே, இத்தனை நாளா கஷ்டப்பட்டு கவலையில் வாழ்ந்து வந்த நீ இப்போது சந்தோஷமாய் துள்ளி குதிச்சு நிம்மதியா வாழ்வதற்கான நல்ல நேரம் வந்ததாலதான் இந்த பழனி முருகன் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நான் உனக்கு ஏற்கனவே முன்பே சொல்லியிருந்தேன் தானே, கூடிய சீக்கிரமே நீ எனக்கு நன்றி சொல்லும் நாள் வரும். அப்போது நான் உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடத்தியதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே என் நன்மைக்காக தான் செஞ்சியா முருகான்னு நீ என்னை நோக்கி ஓடி வருவாய் என சொன்னபடியே இப்போது உன் வாழ்வில் எல்லா அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகுது என் செல்வமே. இன்பம் துன்பம் என உனக்கு மாத்தி மாத்தி வர வைக்கிறதுக்கு காரணமே இந்த உலக வாழ்க்கையை நீ புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். வாழ்க்கை எப்போதும் அதன் போக்கில் போய்கிட்டு தான் இருக்கும். நீயும் நல்லது நடக்கணும்னு என்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. அதன் காரணமாகவே இப்போது என் அருளும் ஆசீர்வாதமும் உன்னை நோக்கி வந்துடுச்சு. இப்போ உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க போகுது. எப்போதுமே எல்லாருக்கும் நான் நல்லதுதான் நினைக்கிறேன். ஆனா எல்லாருமே என்னை தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களே நினைச்சு நீ புலம்ப வேண்டாம். உன்னுடைய உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயமாக உன் அருமை பெருமை புரிய வரும் என் செல்வமே. என்ன நடந்தாலும் நீ ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. துன்பங்கள் உன்னை காயப்படுத்துவதற்காக வரல, அது உன்னை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கை முழுவதையும் இன்பங்களாக மாற்றுவதற்காக உனக்கான அனுபவத்தை கொடுக்குதுன்னு இந்த நம்பிக்கையை மனதில் ஏந்தி கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ தயாரான ஆளாக நீ இரு. இங்கு எல்லாரும் அவரவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. உனக்கான நியாயத்தை பேசுறதுக்கு இங்க ஒருத்தர் கூட இல்லையே நினைச்சு நீ வருத்தப்படாத. உனக்கான நியாயத்தை கேட்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். உனக்கு எது நடக்கணும்னு நினைக்கிறியோ, உனக்கு எது கிடைக்கணும்னு நினைக்கிறியோ அதை நிச்சயமாக உன்னை நோக்கி வரும்படி நான் செய்தே தீர்வேனேன் செல்வமே. நீ யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காத விஷயமும் உனக்கான வரமும் இந்த முருகப்பெருமான் என்கிட்ட மனமுருகி கேட்டினா நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமுமே வேண்டாம் என இப்போது நானே உனக்கு சத்தியம் விட்டு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில இருக்கும் எல்லா தீமைகளையும் விலக்கி உனக்கு நன்மைகளை செய்வதற்காக தானே இந்த முருகப்பெருமானாயிருக்கேன். அதனால இப்போ உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமான தீர்வை பெறப்போகுது. நீ அமைதியாக இருந்ததால பல விஷயங்களை நீ அறியாமலேயே உனக்கு அமைதியாக நான் நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே எல்லாம் நல்ல முறையாக நடந்து நீயும் அமைதியான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் என் செல்வமே. இத்தனை நாள் கஷ்டப்பட்டு அழுது வடிஞ்சு காத்திருந்த நீ இப்போ கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தாலே போதும். எல்லாமே நீ நினைச்சது போல நல்லதாக நடந்து முடிந்து விடும் என் செல்வமே. நீ பெருமகிழ்ச்சி அடையும்படி உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு தருவதற்காக நான் வந்துட்டேன். நல்லா வெளிச்சம் இருக்கிற இடத்துல போய் அலங்கார விளக்குகளை அழகழகாய் மாட்டுவதை காட்டிலும் இருள் சூழ்ந்து இருக்கும் இடத்தில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைப்பது சிறப்பானதல்லவா?
அப்படிதான் இப்போது இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான மெழுகுவத்தியா, உன் வாழ்க்கைக்கான வெளிச்சமாக இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். எல்லாருமே நல்லவங்க நினைச்சுக்கிட்டு ஏமாந்து போய்கிட்டே இருக்காத. இங்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் நல்லவன் என்ற முகத்தை தாண்டி கெட்டவன், கொடூரமான எண்ணம் கொண்டவன் என இன்னொரு முகமும் இருக்குது என் தங்கமே. ஆனால் யாருமே அந்த கொடூர முகத்தை அவ்வளவு சுலபமாக வெளியில காட்ட மாட்டாங்க. அந்த கோபத்தை மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க. அடுத்தவனை பழி வாங்குற எண்ணத்தையும் மனசுக்குள்ளே தான் வச்சுக்குவாங்க. அவ்வளவு சுலபமாக வெளிக்காட்ட முடியாத அந்த முகத்தை மனிதர்கள் வேண்டுமானா கண்டுபிடிக்க முடியாம இருக்கலாம். ஆனா அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan எல்லாத்தையும் நிச்சயமாக எல்லாருக்கும் உணர்த்தத்தான் போறேன். ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில வெற்றிக்காக போராடு. ஆனா எப்படி வெற்றியடைய போராடும் போது யாருடைய துன்பமும் கஷ்டமும் அழுகையும் கண்ணீரும் அதுல இருந்துடவே கூடாதுங்கிறதுல உறுதியாக நீ இரு. யாரையும் கஷ்டப்படுத்தி நீ ஜெயிக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டாம் என் செல்வமே. எப்போ உன் பேச்சுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இல்லைன்னு தெரிய வருதோ அப்போதே அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவங்க உன்னை தேடுற அளவுக்கு நீ நிறைவாக எல்லா வேலைகளையும் செஞ்சா மட்டும்தான் உன் வாழ்க்கையில சாதிக்க முடியும். குறைகள் நிறைய தெரியறதுனால நிறைகள் இங்க குறைஞ்சே போகுது. எப்போதும் யாருடைய குறைகளையும் அலசி ஆராயக்கூடிய ஆளாக இல்லாம உன்னுடைய நிறைவான விஷயங்களை நிறைய செய்யக்கூடிய ஆளாக நீ மாறிவிடு. உன்னுடைய குறைகளெல்லாம் கலைந்து போய் உன் மனசுக்கு நிறைவான நல்ல விஷயங்களை நடத்தி தருவதற்கு உன் அப்பன் murugan எப்போதும் நான் இருக்கிறேன் என் செல்வமே. உயர்ந்த நிலைமைக்கு சென்றவர்களுக்கு வெற்றியின் ரகசியமே அவர்கள் ஒருபோதும் தன்னுடைய பழைய நிலைமையை மறக்காததுதான். நீ உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களையும் எவ்வளவு எளிமையா எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிச்சு வாழ்ந்தங்கிறதையும் மறந்துடாம அதற்கேற்றாற் போல இப்போதும் நல்லெண்ணங்களோடு எளிமையாக உன் வாழ்க்கையை அமைச்சுக்க பழகு. தேவையில்லாம ஆடம்பரமாக செலவழிக்கவோ அனாவசியமாக எதையும் யோசிக்கவோ வேண்டாம் என் செல்வமே. கஷ்டத்தை அனுபவிக்காம எந்த ஒரு மனிதருமே வாழ்க்கையில லட்சியத்தை அடைய முடியாது. இதுவரை கஷ்டப்பட்ட நீ இப்போ உன் வாழ்க்கையில நிம்மதியான காலத்தை வாழ்வதற்கான விஷயங்களை நான் செஞ்சு தர்றேன். அழுது அழுது அரற்றிய நீ இப்போது மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு துள்ளி குதிச்சு நிம்மதியாக வாழும்படி உனக்கான நல்ல நேரமும் காலமும் வந்துருச்சு. அடுத்தவர் வீழ்கிற போது அதை பார்த்து அழுகிறதுக்கு பல பேர் வர்றாங்க. ஆனா அதே ஆளு தைரியமா எழுந்து நிற்கும் போது அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு எல்லாருக்கும் இங்க மனசு இருக்கிறது இல்ல. ஒரு சிலர் மட்டும்தான் கஷ்டப்பட்டவங்க நல்லா முன்னேறி வந்துட்டாங்கன்னு பார்த்து சந்தோஷப்படக்கூடியவங்களா இருக்காங்க. மத்தவங்க எல்லாருமே யார் நல்லா இருந்தாலுமே பொறுக்க முடியாதவர்களாகவும் பொறாமை எண்ணம் கொண்டவர்களாகவும் தானே இருக்காங்க.
உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை அடைவதில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். உன்னை நோக்கி கல்லெறிபவர்கள் எல்லாம் கட்டாயம் ஒரு நாள் ஓய்ந்தே போய்விடுவார்கள் என் செல்லமே. வேலையை வெறுத்து செய்பவன் கடைசி வரைக்கும் அடிமையா அடுத்தவனுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே மட்டும்தான் இருப்பான். அதே நேரத்துல எல்லா வேலையையும் தெரிஞ்சுக்கணும், எல்லா வேலையையும் விரும்பி செய்யணும்னு நினைக்கிறவன் மட்டும்தான் அரசராக இருக்க முடியும். நீயும் எந்த காரியத்தை செய்தாலும் அதுல முழு மனசோட முழு ஈடுபாட்டோட செஞ்சு அதை திறமையாக கத்துக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க பழகு. நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில வந்துச்சோ இல்லையோ, அனுபவங்கள் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு, கஷ்டமும் பிரச்சனையும் தான் வந்துகிட்டு இருக்கு. நீ நொந்து போகிற நாட்களெல்லாம் எனக்கு தெரியும். கவலைப்படாத, இந்த வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக நான் அமைச்சு தர்றேன். மனிதர்கள் எத்தனை முறை மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துரும். எனது அன்பு பிள்ளையே, உன்கிட்ட அப்படி பல பேர் முகமூடி போட்டு நடிச்சுக்கிட்டு உன் மேல உண்மையா அன்பா பாசமா இருக்கிறது போல பேசிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் யாரு? உன் மேல உண்மையாவே அன்பு வச்சுக்கிட்டு தூரமா இருந்து உனக்காக நல்லது நினைக்கிறவங்க யாருன்றதையும் கூடிய சீக்கிரமே உனக்கு அடையாளம் காட்டுகிறேன் என் செல்வமே. நீ எதுக்குமே கவலைப்படாத. இன்னைக்கு இருக்கிறவங்கள பல பேர் தவறு செஞ்சுட்டு நம்ம செஞ்ச தவறை யாரு கண்டுபிடிக்க போறாங்க, எதுக்கும் சாட்சிகள் கிடையாதுன்னு சந்தோஷமா உழவுபவர்களாக இருக்கலாம். ஆனால் இங்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரெண்டு விதமான சாட்சிகள் இருக்கு. ஒண்ணு மனசாட்சி, இன்னொன்னு இறை சாட்சி. ஒவ்வொரு மனிதனும் தவறு செய்யும் போது அவன் மனசே அவனுடைய தவறை எதிர்த்து காட்டும். ஆனால் அதையும் தாண்டி அவன் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு தவறு செய்யறான், தப்பு செய்யறானா அதை பார்த்து கொண்டிருக்கும் நான் சும்மா விடமாட்டேன் என் செல்வமே. ஒவ்வொரு மனிதன் செய்கிற தவறுக்கும் அவனது தலைமுறையே சேர்ந்து கஷ்டப்படுவது போலதான் அவரவர்கள் செய்யும் தவறுக்கான தண்டனையை நான் கொடுத்தே தீருவேன். இந்த உலகத்துல உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களாவே இருக்காங்களே நினைக்காத. சில பேரு ரெண்டு நாள் பழகுனா கூட யார் எப்படிப்பட்டவங்கன்னு முழுசா புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனசுக்கு ஏத்தாது போல நல்லது செய்யறவங்களாவும் இருக்காங்க. ஒரு சிலர் ஒன்னாவே இருப்பாங்க, ஒரே வீட்டுல இருப்பாங்க, ஒரே குடும்பமா இருப்பாங்க. இருபது வருஷம் பழகுனாலும் அவங்களுக்கு எது தேவைன்னு புரிஞ்சுக்காம சண்டை போடுறவங்களாவும் இருக்கதான் செய்றாங்க. ஆக மொத்தத்துல மனிதர்களை புரிந்து கொள்வது மட்டும்தான் பிரச்சனையும் துன்பமும் வராததற்கான வழியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அமைச்சுக்கோ.